இன்று கடந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு பின்பு இன்று இலங்கையிலே ஒரு பேசு பொருளாக மாறியிருக்கும் விடயம் ஏவிபியின் செயலாளர் ரிஸ்வின் சில்வா அவர்கள் நேற்றைய வீரசெய்ரியிலே ஒரு முழுமையான பேட்டியை கொடுத்திருந்தார் அதாவது புதிய அரசியலமைப்பை உருவாக்கி பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை இலங்கையிலே அரசியலமைப்பில் உள்ள பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை முற்றுமுழுதாக நீக்கி மாகாண சபை முறைமையை இல்லாமல் ஒழிப்பதற்கான திட்டங்களை தாங்கள் வகுத்து கொண்டிருப்பதாகவும் அது மாத்திரமல்ல இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்பது இலங்கை மக்களின் விருப்பத்திற்கு மாறாக இந்தியாவால் வலிந்து திணிக்கப்பட்ட ஒரு ஒப்பந்தம் என்று கூறியிருந்தார் உண்மையிலே ரின் சில்வா அவர்கள் ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் என்பது அரசியலமைப்பிலே எண்பத்தி ஏழாம் ஆண்டு கொண்டு வரப்படும் போது ஆறில் ஐந்து பெரும்பான்மையுடன் இருந்த ஜே ஆர் அவர்கள் அந்த திருத்தச் சட்டத்தை பாராளுமன்றத்தின் ஊடாகவே கொண்டு வந்திருந்தார் ப்படி இருக்கும்போது இலங்கை மக்களுக்கு அது இலங்கை மக்களது விருப்பத்திற்கு மாறாக கொண்டு வரப்பட்டது என்பது ஒரு பொய்யான கதையும் போலித்தனமான கதை ஏனென்றால் அந்த நேரத்திலே இலங்கை இந்திய ஒப்பந்தத்துக்கு எதிராக ஜேவிபி போராடியதாகவும் தொடர்ச்சியாக இலங்கை இந்திய ஒப்பந்தம் ஏற்படுத்தப்பட்டதிலிருந்து தாங்கள் அதற்கு எதிராக செயற்பட்டு கொண்டு வருவதாகவும் அவர் கூறியிருந்தார் உண்மைதான் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் முழுமையாக அமுல்படுத்தப்பட்டிருந்தால் இன்று வடகிழக்கு தமிழ் மக்கள் கூட கணிசமான அளவு தேசிய மக்கள் சக்திக்கு இந்த ஏவிபிக்கு வாக்களித்திருப்பவர்கள் முழுமையாக பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் அமுல்படுத்தப்பட்டிருந்தால் அவர்கள் விரும்பியோ தமிழ் மக்கள் விரும்பியோ விரும்பாமலோ எப்போதோ இந்த தேசிய அரசியல் நீரோட்டத்தில் கணிசமானவர்கள் கலந்து கொண்டிருப்பார்கள் இலங்கையிலே இருபத்தி ரெண்டு புதிய அரசியல் அமைப்பு உருவாகி எழுபத்தி எட்டாம் ஆண்டு புதிய அரசியல் அமைப்பை கொண்டு வந்து அதிலிருந்து இருபத்தி ரெண்டு திருத்தங்கள் அந்த அரசியலமைப்பிலே கொண்டு வரப்பட்டது ஆனாலும் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் மாத்திரமே முழுமையாக அமுல்படுத்தப்படாமல் இருக்கின்றது எண்பத்தி ஏழிலிருந்து அதற்கு எதிராக போராடி கொண்டு இந்த ஜேவிபி ரெண்டாயிரத்தி ஆறிலே தற்காலிகமாக இணைந்திருந்த வடகிழக்கை பிரிப்பதற்கும் இவர்கள்தான் நீதிமன்றத்தை நாடி நிரந்தரமாக வைத்தவர்கள் கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போதோ பாராளுமன்ற தேர்தல்களின் போதோ வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் பிரச்சனைகள் தொடர்பாக இந்த தேசிய மக்கள் சக்தி என்று கூறப்படும் ஜேவிபி எதுவிதமான தீர்வு திட்டங்களையோ அல்லது இந்த பிரச்சனைக்கு எப்படியான தீர்வை கொடுக்க போறோம் என்றோ அவர்கள் கூறவில்லை ஏபிபிஐ பொறுத்தமட்டிலே மட்டிலே ஜனாதிபதியின் கருத்தையோ அல்லது அமைச்சர்களின் கருத்தையோ விட அவர்களுடைய கட்சியின் செயலாளர் ரிஸ்வின் சில்வா அவர்களது கருத்துத்தான் முதன்மையானது அந்த அடிப்படையில் ரிவன் சில்வாவின் கூற்றை அவரது பேட்டியை அவரது கருத்தை நாங்கள் எளிதாக எடுத்துக்கொள்ள முடியாது பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் தமிழர்களுக்கு ஒரு தீர்வில்லை என்று கூறுபவர்கள் உண்மையிலேயே நாங்கள் கூட தமிழ் மக்களை கடந்த காலங்களிலேயும் தற்போதும் பிரதிநிதித்துவப்படுத்திக் கொண்டிருக்கும் தமிழ் தேசிய கட்சிகள் கூட அவர்களை விடுத்து போராட்ட இயக்கங்கள் கூட பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை எங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை எங்களுடைய அரசியல் தீர்வுக்கு ஒரு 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 முதல் புள்ளியாக தான் நாங்கள் அதை கருதி கொண்டிருந்தோம் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் இந்த நாட்டு மக்களின் தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சனைக்கு ஒரு தீர்வில்லை என்று கூறுபவர்கள் இதுவரை என்ன தீர்வு திட்டத்தை வைத்திருக்கிறார்கள் என்றால் எதுவுமே இல்லை எங்குமே தமிழ் மக்களது பிரச்சனைக்கு இதுதான் தீர்வு என்று அவர்களால் கூற முடியாமல் இருக்கின்றது அந்த திட்டம் தீர்வு திட்டம் என்ன நிரந்தரமாக இந்த நாட்டிலே அனைவரும் இலங்கையர்கள் நாங்கள் அனைவரும் சமத்துவமாக வாழ்வதற்கு புதிய ஒரு அரசியலமைப்பை கொண்டு போகின்றோம் என்று சொல்பவர்கள் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தை ஒழிக்க வேண்டும் அதற்கு நாங்கள் எதிரானவர்கள் என்று கூறுபவர்கள் தமிழ் மக்களது புரியோடி போயுள்ள இனப்பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்பதை அவர்கள் கூற வேண்டும் ஜனாதிபதி தேர்தலின் போது அவர்களது தேர்தல் விஞ்ஞாபனத்திலே பயங்கரவாத தடை சட்டத்தை நாங்கள் நீக்குவோம் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் காணாமல் போனவர்களுக்கு ஒரு நீதியை கண் பெற்று தருவோம் என்றெல்லாம் கூறியவர்கள் இன்று ஜனாதிபதி தேர்தல் முடிந்து ஜனாதிபதியாக வந்து பாராளுமன்ற தேர்தல் முடிந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை பெற்ற பின்பும் இன்று மூன்று தமிழர்களை பயங்கரவாத தடை சட்டத்திற்குள் திரைபிடித்திருக்கின்றார்கள் இப்ப பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று கூறியவர்கள் பயங்கரவாத தடை சட்டத்தை இன்று அவர்கள் பயன்படுத்தி தொடர்ச்சியாக அந்த சட்டத்தின் நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார்கள் என்றால் அவர்களது உண்மையான முகம் என்ன என்று தெரிகின்றது இலங்கையர்கள் அனைவரும் ஒன்றானவர்கள் என்று கூறுபவர்கள் வடகிழக்கு சார்ந்த ஒரு தமிழருக்கோ ஒரு முஸ்லிமுக்கோ அவர்களது அமைச்சரவையிலே இடம் கொடுக்கவில்லை வடகிழக்கில் இருந்து இன்று எத்தனை தமிழர்கள் எத்தனை முஸ்லிம்கள் அவர்களுடைய கட்சியில் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் தமிழர்கள் மாத்திரம் ஏழு தமிழர்கள் வடகிழக்கிலே இருந்து இந்த கட்சிக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள் வடகிழக்கை பிரதிநிதித்து வடகிழக்கை பூர்வீகமாக கொண்டவர்கள் அவர்கள் இரண்டு தமிழர்களுக்கு இடம் என்று சொல்லலாம் ஆனால் அந்த இரண்டு தமிழர்களும் வடகிழக்கை பூர்வீம பூர்வீகமாக கொண்டவர்கள் அல்ல ஸோ இனவாத ரீதியாக தமிழ் முஸ்லிம்களை நீங்கள் பிரித்து புறக்கணிக்கின்றீர்கள் என்பதை வெளிப்படையாக நடைமுறையிலே காட்டிக்கொண்டு பேச்சுக்களிலே தமிழ் பேசும் மக்களை நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழ வேண்டும் ஒன்றாக வாழ வேண்டும் என்று கூறுகின்றீர்கள் நான் உங்களுக்கு ஒரு சவால் விடுகின்றேன் இந்த ஜேவிபி இந்த தேசிய மக்கள் சக்தி என்று கூறும் ஜேவிபிக்கு நான் ஒரு சவால் விடுகின்றேன் தமிழீழ விடுதலை இயக்கம் சார்பாகவும் என்ன தமிழ் தேசிய கூட்டணியின் ஒரு தேசிய அமைப்பாளர் என்ற ரீதியிலும் நாங்கள் அனைவரும் இலங்கையர்கள் இலங்கையர்கள் சமமாக சமத்துவமாக வாழ வேண்டும் என்று கூறும் நீங்கள் புத்த சாசனத்திற்கு இந்த நாட்டிலே புத்த மதத்திற்கு இந்த நாட்டிலே கொடுக்கும் முன்னுரிமையை ஏனைய மதங்களுக்கும் கொடுத்து காட்டுங்கள் உங்களால் இயலும் என்றால் அதை முதல் செய்யுங்கள் அதற்கு பிறகு இந்த நாட்டில் அனைவரும் சமம் சமமானவர்கள் என்பதை கூறுங்கள் என்று முழுக்க சவால் விடுகிறேன் நன்றி